முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டோட வேகம் பார்த்தீங்கன்னா almost seven point six kilometre per second. ஒரு ஹவருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா almost twenty eight thousand kilometre per hour ரெண்டும் போயிட்டுருக்கு. அந்த ரெண்டையும் டாக் பண்ணணும். இதுதான் ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். இதை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இஸ்ரோ பண்ணி முடித்தோம். ஸோ இப்போ என்ன விஷயம்னா, அதில் நான் ஒரு சிறு பங்காற்றியிருக்கிறேன். அதுக்காக என்னை இங்கே அழைச்சிருக்காங்க. உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறதுல ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ இப்போ என்னென்னா, டெக்னிக்கலாக பேசாமல் நான் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் எனக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. என்ன ஒத்துமைன்னா, என்ன சார் நீங்கள் வேறு எங்கேயோ படிச்சீங்க, இங்கே நாங்கள் இங்கே இருக்கோம், என்ன ஒற்றுமை, நீங்கள் எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இருக்கீங்க இல்லையா இந்த சூழ்நிலை, இந்த சூழ்நிலைக்கு எனக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. ஸோ நான் இது பேசி முடிக்கும் போது உங்களுக்கு அது புரியும் நான் ஏன் சொல்கிறேன்னு. என்ன விஷயம்னா, பெரிய பின்புலத்துலேருந்தெல்லாம் வந்துடல இந்த இடத்துக்கு. ரொம்ப பெரிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சந்தித்து தான் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் ஒரு ஒரு விஷயங்களையும் அனுபவித்து எல்லாத்தையும் கடந்து தான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு முடியுது. இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இருக்க மாதிரி சூழ்நிலையில தான் நானும் இருந்தேன். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட அப்படி சொல்ல வந்தேன். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த சக்ஸஸ்க்கு அப்புறம் இதே காலேஜில் மேடம்க்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு மணின்னு சொல்லிட்டு என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தாருன்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு போட்டிருந்தாரு. அது எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. அது வேறு யாராவது போடுறதில்ல, கூடயே இருந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வந்த ஒரு ஃப்ரெண்டு எனக்கு பர்சனலாக அவன் விஷ் பண்ணவே இல்லை. அவன் ஜென்ரலாக அங்கே ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி போட்டிருந்தான். அதை பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னா, சின்ன வயசுலேருந்து நம்ம பண்ணிட்டு வர நம்ம அனுபவிக்கிற விஷயங்களை பார்த்த ஒருத்தனால தான் அப்படி எழுத முடியும் ஃபஸ்ட்டு. அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஒரு நாலு விஷயம் வந்து நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். நாலு பேர். ஃபஸ்ட்டு வந்து டீச்சர்ஸ், பேரண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு, லாஸ்ட்டில் வந்து ரிலேட்டிவ்ஸ். இந்த நாலு பேர் வந்து நமக்கு எப்படியெல்லாம் வந்து நம்மளை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு நான் என்னோடய விஷயங்களையே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக ஷேர் பண்ணுறேன். அது எது நல்லதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எதெல்லாம் வந்து உங்களுக்கு இது ஓகே இல்லை அப்படின்னு தோணுதோ அதை நீங்கள் இக்னோர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா டீச்சர்ஸ். டீச்சர்ஸ்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் படித்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபல் அவர் இப்போ அந்த சைடு கிராஸ் பண்ணாலும் என்னால் நிற்க முடியாது, உட்கார முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட்டு, டிசிப்ளின். ஃபஸ்ட்டு வந்து அதை அவர் சொல்லி கொடுத்தாரு. பிரின்ஸிபல் கிட்ட இருந்து அது வந்துச்சு. ரெண்டாவது, நீங்கள் டியூஷனுக்கு போகிற இடம் இருக்கு இல்லையா, ஸ்கூல் முடிச்சு நம்ம ஈவினிங்கில் டியூஷன் போவோம், இல்லை முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கற்றுட்டு போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா சூழ்நிலை எப்படின்னா, காலையில் நீங்கள் படிக்கிறதுக்கு போகிறீங்க. அவங்க வந்து எப்படின்னா, நம்ம ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு திருக்குறள் ஒன்று, துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மலை. இது வந்து திருக்குறள். இதை வந்து காலையில் வந்து என்னை படிக்க சொல்கிறாங்க. எனக்கு சொல்ல தெரியல. அந்த டீச்சர் என்ன பண்ணாங்கன்னா, நீ இதை படித்து முடிச்சா தான் நீ வீட்டுக்கு போக முடியும்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா, ஓகே காலையில் போனோம், மத்தியானம் வரைக்கும் உட்காந்தோம், வரல. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு டீ கொண்டு வந்தாங்க. அந்த டீச்சர் டீ கொடுத்துட்டு இப்போ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னாங்க. மறுபடியும் ரெண்டு தப்பு பண்ணேன், என்னால் சொல்ல முடியல. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பிஸ்கெட் கொண்டு வந்தாங்க. அப்புறம் சொல்ல சொன்னாங்க, சொல்லல. ஸோ இப்படி அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அவங்ககிட்ட ஒரு டீச்சர் பாருங்கள், ஃபீஸ் கட்டுறோம், நம்ம கொடுக்குற ஒரு பெரிய நூறுரூவா ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க வீட்லேயே உட்கார வச்சு எல்லாத்தையும் பண்ணி இது எதுக்காக அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். ஸோ நமக்கு வந்து ஃபீஸ் மட்டும் அவங்களுக்கு முக்கியம் இல்லை, அவங்க வந்து அதுக்கு மேலே ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம விடக்கூடாது, செலக்டிவாக வந்து நம்ம அவங்கள வந்து தட்டி தட்டி மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு டீச்சர். இப்போ மூணாவது, ஸ்கூல்லேருந்து நீங்கள் காலேஜுக்கு போனீங்கன்னா, காலேஜில் வந்து நான் சேரும்போது சார் எம்ஐடி பற்றி சொல்லிட்டு இருந்தார். எம்ஐடியில் வந்து நான் வந்து ஏவியானிக்ஸ், அதாவது ஏரோநாட்டிக்கல் சைடில் வந்து போய் சேர்ந்தேன். சேரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாவும் இல்லை. நல்ல வேலைக்கு போகணும், இவ்வளோதான் ஐடியா. நல்லா நல்ல நிலைமைக்கு போகணும், வீட்டில் இருக்க கஷ்டத்தை சரி பண்ணணும், இவ்வளோ தான் நிலைமை. இப்போ அங்கே போய் உட்காந்தோடனே, வழக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சேரில் நம்ம இப்படி தான் உட்காருவோம். உட்காந்துட்டு பெரிய ஒரு மிதப்பு, நம்ம பெரிய காலேஜில் வந்து சேர்ந்துட்டோம், ஸோ அது மாதிரி எப்படி இருந்தாலும் வேலை கிடச்சிடும் அப்படின்னு இருக்கும்போது ஒரு டீச்சர் வந்தார். அவர் பேர் டாக்டர் இளங்கோவன். அவர் வந்து ஏரோ டைனமிக்ஸ் எடுப்பார். அதாவது ஒரு ஃப்ளைட்டு எப்படி டேக் ஆஃப் ஆகுது, எப்படி பறக்குது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம், எப்படி லேண்ட் ஆகுது, இதுதான் சப்ஜெக்ட். அவர் என்ன பண்ணுவார், ஒரு டஸ்டரை கையில் கொண்டு வருவார். அந்த டஸ்டரை கொண்டு வந்து அவர் கையில் கொண்டு வந்து அந்த டஸ்டர் தான் அவருக்கு வந்து ஃப்ளைட்டு ஏர்க்ராஃப்ட். அந்த டஸ்டரை வச்சு அவர் கிளாஸ் நடத்துவார் பாருங்க. நான் அப்படியே நிமிர்ந்து உட்காந்துட்டேன், என்னால் சாஞ்சு உட்கார முடியல. அவர் அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்குள்ளே கொண்டு வந்தார். கொண்டு வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்கிறதே உங்களுக்கு தெரியாமல் இருக்கீங்கிற மாதிரி அப்படி அடித்த மாதிரி சொன்னார். அவரோட அந்த இதில் சொல்கிறேன், அவர் எடுக்கிற விதத்தில் அப்படி கன்வே பண்ணார். இல்லை இந்த மாதிரி அரசு கல்லூரியில் வந்து நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எல்லா கடைசி லெவல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எல்லா பற்றின அவேர்னஸும் போய் சேரணுங்கிறது என்னோடய தாட்டு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு டூலாக இருப்போம் அப்படின்னு கருதுகிறாங்க அப்படிங்கும்போது நான் அந்த விஷயத்தை பண்ணணும். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு கன்வே பண்ணுறது அவங்களுக்கோட அவங்களோட கரியருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கும்போது அதை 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 பற்றி பேசலாங்கிறது தான் நான் இங்கே வந்திருந்தேன்.
இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த விஞ்ஞானம் சார்ந்த ஆர்வம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது?
சரி, இப்போ இருக்கிறவங்க மோஸ்ட்லி அவங்க ஒரு நல்ல அவேர்னஸோடு தான் ஆல்ரெடி இருக்காங்க. நாம் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா அவங்களுக்கு வந்து இன்னும் சரியான பாதைகள், சில கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணால் போதும். அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சரியான விஷயங்கள் வந்து இப்படி இப்படி பண்ணுனா இப்படி இப்படி இருக்கலாம். குறைஞ்சபட்சம் நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்த மாதிரி.